Hi all, welcome back to our SelviWings channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு பிடி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான்வெஜ் தான். நான்வெஜ் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி காலையில் தூங்கி எழுந்திரிச்சு பக்கத்தில் பார்க்க ஆளை காணும். என்னடான்னு ஃபோன் அடித்து கேட்குறேன், நான் இன்னைக்கு கிரிக்கெட் விளாட வந்துட்டேன் அப்படின்ட்டு. சனிக்கிழமை நைட்லேருந்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வரைக்கும் ஆளை கையிலே பிடிக்க முடியாது, பறந்துட்டு திரிவாங்க. எங்கள் வீட்டு ஜென்ஸ் தான் இப்படியா இல்லை எல்லார் வீட்லேயும் இப்படி தானாங்கிறது கமெண்ட்டில் மறந்துடாமல் சொல்லிவிடுங்க. சரி ஓகே, என்ன வாங்கணும் அப்படின்னு கேட்டால் ஆடு கோழி எது வீட்டுக்குள்ளே வந்தாலும் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்ட்டாரு. ஆடு வேண்டாம் கோழி வேண்டாம்னா அப்புறம் என்ன வேணும் அப்படின்னா மீன் தான் வேணும்னாரு. சரி மீன் வாங்குவோன்ட்டு கடை பக்கம் போனோம் அப்படின்னா எல்லா மீனும் கல் மாதிரி இருந்துச்சு, ஸ்டோரேஜ் மீனாக. தூத்துக்குடி பக்கம் இருக்கிறப்ப தான் ஃப்ரெஷ்ஷான மீன் கிடச்சிச்சு. நம்ம ஊர் பக்கம் வந்ததுக்கப்புறம் அவ்வளோ பெருசாக ஃப்ரெஷ் மீனே கிடைக்கல. சரி சாலை மட்டும்தான் குட்டி குட்டியாக அழகாக லட்சணமாக இருந்துச்சு. அந்த லட்சணம் அதை விட்டுறக்கூடாது அப்படின்றதுனால அதே மட்டும் கொஞ்சம் பேக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 100 ருபீஸ்க்கு மீனை வாங்கிட்டு அங்கேருந்து வந்துட்டு கிளம்பிட்டேன். வர்ற வழியில வந்துட்டு தக்காளி இல்லை, வெங்காயமும் இல்லை. சரி மார்க்கெட் போகிறதுக்கு இதுக்கப்புறம் நமக்கு டைம் கிடையாது, அதுக்குள்ளே நம்மால் வந்துட்டு பாத்திரத்தெல்லாம் பறக்க விட்டுருவார் அப்படின்ட்டு பக்கத்து கடையில் போய் கொஞ்சம் போல தக்காளி வெங்காயமும் மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. சரி ஓகேன்ட்டு அதே வச்சு குழம்பு வைக்க ரெடி பண்ணியாச்சு. ஒரு பக்கம் பாத்திரத்தில் குழம்பு தர தரன்னு கொதிக்க, இன்னொரு பக்கம் பாத்திரத்தில் மீன் வந்துட்டு வர வரன்னு வறக்க எல்லாமே வந்துட்டு ஃபாஸ்ட்டாக 1 ஹவரில் ரெடி பண்ணியாச்சு. 11:30க்கு ஆள் வந்துருவார். 12 மணிக்குள்ளே ஃப்ரெஷ் ஆகிட்டு தட்டை தூக்கிட்டு போய் வாசலில் உட்காந்துருவார், சோறு சோறுன்ட்டு. சரி இதுக்கு மேலே வந்துட்டு விட்டோம் அப்படின்னா நம்மளை பைத்தியம் பிடிக்க வச்சுருவார் அப்படின்ட்டு ஃபாஸ்ட்டாக எல்லா வேலையும் பண்ணியாச்சு. தூங்கி எந்திக்கிறது கொஞ்சம் சீக்கிரம் இருந்துச்சுன்னா வேலை முடியும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அது சண்டே மட்டும் பாசிபிளே ஆக மாட்டேங்கி. ஸோ லஞ்சுக்கு வந்துட்டு மீன் குழம்பு, அப்புறம் வந்துட்டு மீன் ஃப்ரை தான். ஒரு வீட்டில் 2 பேர், ஒரு ஆள் வெஜ் ஒரு ஆள் நான்வெஜ்ங்கிறப்ப நம்ம நிலைமையை யோசிச்சு பாருங்க, ரொம்ப கஷ்டம் தான். மற்ற வீட்லேயும் இப்படி தான் நடக்கான்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். வெஜ் இருக்கிறவங்க சண்டே என்ன சாப்பிடுவீங்கன்னு மறந்துடாமல் சொல்லிவிடுங்க. இன்றைக்கி நான் சாப்பிட்டது ரசமும் வடையும் மட்டும்தான், நமக்கு வச்சது அவ்வளோதான். சரி ஓகே, பாய் பாய். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.